ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Karthik தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. எங்கே பார்த்தோம்னா நம்ம மாயாவை தான் காமிக்கிறாங்க. மாயா வந்து எப்படியாச்சும் இந்த ரேவதியை தூக்கினா தான் மகேஷை வந்து கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னுட்டு ரேவதிக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. சொல்லுங்கக்கா மாயா. ரேவதி, நான் உன்னை அவசரமாக பார்க்கணும் ரேவதி, என்னால் இப்போதைக்கு எதுவும் சொல்ல முடியாது, தயவு பண்ணி நான் சொல்கிற இடத்துக்கு வா அப்படின்னுட்டு உடனே மாயா ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. இந்த பக்கம் நம்ம ரேவதிக்கு என்ன பண்ணுறேன்னு தெரியல. என்ன இது, இவங்க ஃபோனை எடுத்து உடனே கட் பண்ணிட்டாங்க, என்னவா இருக்கும், சரி ஒன்றும் புரியல, கிளம்பலாம் அப்படின்னுட்டு உடனே என்ன பண்ணுறாங்கன்னா ரேவதி வந்து ஒரு காரில் கிளம்பி நேராக மாயா சொன்ன இடத்துக்கு வராங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா மாயா வந்து வாடி வா, இன்னைக்கு இருக்குடி, உன்னை வச்சு எப்படி என் மகேஷை எடுக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். அந்த ராஜாவும் அந்த சாமுண்டீஸ்வரியும் என் மகேஷை வந்து கடத்தி வச்சுட்டு நாடகம் போடுறானுங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல செம டென்ஷன்ல இருந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம ரேவதி வந்த கார் இடையில நின்று போயிடுது. உடனே ரேவதி கீழே இறங்கி நிற்கிறாங்க. அப்படின்னு பார்த்து பின்னாடி நம்ம மாயாவோட வண்டி வந்து நின்றுட்டு இருக்கு. மாயாவோட அடியாட்கள் தான் அந்த வண்டியில நின்றுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம ரேவதியை ஏற்றிட்டு வந்த கார்காரர், இருங்கம்மா என்ன ஆச்சுன்னு பாக்குறேன் அப்படின்னதும் இந்த பக்கம் ரேவதி யோசிச்சுட்டு இருக்காங்க. மாயா திடீர்னு நம்மளை ஒரு இடத்துக்கு வர சொன்னாங்க, ஆனா எதுக்கு வர சொன்னாங்க, என்னத்துக்கு வர சொன்னாங்க, ஒன்றும் புரியலையே அப்படின்னு செம டென்ஷன்ல இருந்துட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம ரேவதி வந்து பார்க்காத டைமா பார்த்து மாயாவோட அடியாட்கள் ரேவதி முகத்துல ஒரு விஷயத்த வச்சு அவங்கள தூங்க தூங்க வச்சுட்டு உடனே அங்க இருந்து ஒரு வண்டியில தூக்கிட்டு போயிடுறாங்க. இந்த பக்கம் நேரா மாயாவுக்கு ஃபோன் போட்டு, மேடம் நீங்க சொன்ன மாதிரி ரேவதியை தூக்கிட்டான் அப்படின்னதும், சரி இங்க பாருங்க, நான் சொல்ற மாதிரி பண்ணுங்க, நீங்க என்ன பண்றீங்க நான் சொல்ற இடத்துல கொண்டு போய் வைங்க அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய தண்ணி டேங்க் மாதிரி ஒன்று இருக்கு. அந்த டேங்குக்குள்ள வந்து ரேவதியை வச்சுட்டு தண்ணியை வந்து திறந்து விட்டுடுறாங்க. அது வந்து கொஞ்சம் கொஞ்சமா டேங்குக்குள்ள வர ஆரம்பிக்குது. இங்க பார்த்தோம்னா நேரா மாயாவுக்கு அந்த நம்ம ரேவதி இருக்கிற அந்த இடத்த போட்டோ எடுத்து நேரா ரவுடிங்க மாயாவுக்கு அனுப்பினதும் மாயா Karthik ஃபோனுக்கு அனுப்பி விடுறாங்க. இந்த பக்கம் Karthik வந்து ஃபோன் எடுத்து பார்க்குறாங்க. பார்த்தா ரேவதி ஒரு டேங்குக்குள்ளே இருக்காங்க. இது பார்த்தா Karthik வந்து செம்மையா அதிர்ச்சி ஆகுறாங்க. ஐயோ ரேவதி இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கா, இவ எப்படி இங்கே போனா அப்படின்னுட்டு உடனே வெளியில கிளம்பலான்னு எடுக்கும் போது மாயா வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. உடனே நம்ம Karthik ஃபோன் எடுக்கிறாங்க. என்ன ராஜா, என்ன நினைச்சிட்டு இருக்கோம் மனசுல, இங்க பாரு, இப்போ பார்த்தல உன் ரேவதி கொஞ்சம் கொஞ்சமா இல்லாம போயிட்டு இருக்கா, இப்போ கூட ஒண்ணு இல்லை, என் மகேஷை வந்து என்கிட்ட ஒப்படைச்சேன்னா கண்டிப்பா ரேவதி வந்து தப்பிச்சிருவா. ஒரு விஷயத்த மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோ, ஆரம்பத்துல நீ ரேவதியை காப்பாத்தின மாதிரி இந்த வாட்டியும் காப்பாத்துவன்னு கனவுல கூட நினைச்சு பார்க்காத. ஏன்னா ரேவதி இருக்கிற இடத்த ஏன் உன்னால் என்ன வேற யாராலையும் கண்டுபிடிக்கவே முடியாது. உனக்கு ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான். ரேவதி வேணும்னா உடனே மகேஷ் என்கிட்ட வரணும், இல்லை மகேஷை கொடுக்க முடியாது. ரேவதி வேணான்னா சரி ஓகே, இன்னும் கொஞ்ச நேரத்தால் ஒரு ரேவதியோட கதை முடிச்சிரும், நான் ஃபோனை வச்சிடுறேன். இப்போ கூட சொல்கிறேன், எனக்கு என் மகேஷ் கையில் கிடைச்சா கண்டிப்பாக ஒரு ரேவதி உன்கிட்ட வந்துடுவா. அப்படி மட்டும் இல்லையா அவ்வளோதான், உன் பொண்டாட்டி கதை முடிச்சிருச்சுடா அப்படின்னுட்டு ஃபோனை வச்சதும் Karthik கு என்ன பண்ணுறேன்னு தெரியல. உடனே அவங்க வந்து ஃபோனை வச்சுட்டு கிளம்பி நம்ம ரேவதியை தேடி போகிறாங்க. எப்படியோ நம்ம Karthik சும்மா மாஸ் பண்ணி காப்பாற்ற போகிறாங்க. இனிதான் மாயாவோட உண்மையான முகமும் ரேவதிக்கு தெரிய வரப்போகுது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம உங்கள் கருத்தை சொல்லுங்க.